இது கடலை கடந்து செல்லும் உலகின் ஒரே ரயில். ஆமாம், நீங்கள் சரியாகத்தான் கேட்டீர்கள். ஜெர்மனியின் ஹாம்பர்க் நகரத்தையும் டென்மார்க்கின் கோபன்ஹேகன் நகரத்தையும் இணைக்கும் இந்த ரயில் நவீன தொழில்நுட்பத்தின் சாதனை. பால்டிக் கடலை கடக்க இந்த ரயில் ரயில்கள் பொருத்தப்பட்ட ஒரு ஷிப்பில் ஏறுகிறது. நீர்மேல் வளைவுகளை வெட்டிக்கொண்டு பயணிக்கும் ரயிலை கற்பனை செய்யுங்கள். அதற்கு பிறகு பனிமூடிய டென்மார்க் மலைகளில் பயணம் தொடரும். சைபர் பங்கு விழா மாதிரி தோன்றும் இந்த அனுபவம் கற்பனை அல்ல, உண்மை. Birds of Flightline என்று அழைக்கப்படும் இந்த புதிய முறை கடலும் ரயிலும் இணைந்த போக்குவரத்தை உருவாக்குகிறது. பயணிகள் ரயிலில் வசதியாக அமர்ந்தபடியே கடலை கடக்கும் அந்த அழகிய காட்சியை ரசிக்க முடிகிறது. கடலை கடந்தவுடன் ரயில் நிலத்தின் மேல் தனது பயணத்தை தொடர்கிறது. இத்தகைய தொழில்நுட்ப சாதனை 2019ஆம் ஆண்டு வரை பல ஆண்டுகள் சிறப்பாக செயல்பட்டது. அதன்பின் இன்னும் நவீன திட்டங்களுக்காக மாற்றப்பட்டது. இது ஒரு சாதாரண ரயில் அல்ல, இது மனித புத்திசாலித்தனத்தின் மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இரு உலகங்களை கடலும் ரயிலும் ஒன்றிணைத்து மறக்க முடியாத ஒரு பயண அனுபவத்தை உருவாக்குகிறது. இந்த கடலை கடந்த ரயிலில் நீங்கள் ஒரு பயணம் செய்ய தயாரா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். வீடியோவை நண்பர்களுடன் பகிர மறந்திடாதீர்கள்.